சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் ஜெஸி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
ஒரு நிமிஷம் வா.
மேடம் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you.
வணக்கம் வணக்கம். தங்கம் ஒரு நிமிஷம் இங்க வா ஜாஸ்மா. கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா?
தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு.
இல்ல நீங்க லவுட் ஸ்பீக்கர்ல பேசுறீங்க, எனக்கு வாய்ஸ் ரொம்ப கம்மியா கேக்குது. சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
சைட்ல 3 டாட் இருக்கும், டச் பண்ணி ஸ்பீக்கர் போடுங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணவா?
ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே, வணக்கம். நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு நாம வந்து ஆண்களுக்கு வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு என்னென்ன காரணம் வந்து பெருசா நம்ம பாக்குறது எது முக்கியமா அப்படிங்கிறத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கான மருத்துவம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து மேல் இன்ஃபெர்டிலிட்டிக்கான ரீசன் மட்டும் பார்க்க போறோம். பொதுவா வந்து இந்த விந்தணு அப்படிங்கிறது வந்து நம்ம ஜென்ஸுக்கு வந்து உடம்புல உருவாகிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் வந்து 74 டேஸ். இப்போ வந்து ஒரு டைம் வந்து அவங்களுக்கு வந்து வெளியில போயிடுச்சுன்னா மறுபடியும் உடம்புக்கு வந்து வர்றதுக்கு 74 நாட்கள் ஆகும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு நமக்கு எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது மட்டும்தான் தெரியும். அது ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய உடம்புல வந்து சாரமா வந்து சேரும். அதாவது அதுல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் ஃபர்ஸ்ட் நாள் வந்து உடம்புல சேரும். அடுத்து ரெண்டாவது நாள் வந்து பிளட்ல வந்து சேரும். அடுத்து மூணாவது நாள் வந்து கொழுப்புன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய தசைகள் அதோடைய அடிப்பக்கத்துல இருக்கும் தெரியுமா, ஃபேட், அதுல வந்து சேரும். அடுத்து வந்து அடுத்த நாள் வந்து சாரம் செந்நீர் ஊன், சாரி அதுக்கு முன்னாடி வந்து மசில்ஸ்ல சேரும். அடுத்து வந்து நாலாவது நாள் தான் வந்து கொழுப்புல சேரும். சாரம் செந்நீர் ஊன் கொழுப்பு என்பு. அடுத்து வந்து போனுக்கு. அடுத்த நாள் வந்து மூளை அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு மஞ்சைக்கு போகும். அடுத்த நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா அது உடம்புக்கு தேவையான சத்தா வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டோட எனர்ஜி கிடைக்கிறதுக்கே இவ்வளவு நாள் ஆகும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபுட்டுனால அந்த ஸ்பெர்ம் வந்து உடல்ல வந்து உருவாகிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் வந்து 74 டேஸ். இப்ப வந்து ஒரு 25ல இருந்து ஒரு 30 இந்த இயர்க்குள்ள, இந்த எல்லோ கலர் புக் எடுப்பாங்க, இந்த இயர்க்குள்ள அவங்க வந்து பேபி வந்து அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா அந்த ஸ்பெர்ம் வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் திருமண வயது வந்து இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கைப்பழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பழக்கம், அப்புறம் வந்து சொப்பன ஸ்கலிதம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு கனவு மாதிரி வந்து தூக்கத்திலே வந்து ஸ்பெர்ம் போகிறது. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஒரு மேரேஜ் டைம்ல அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா போதுமான அளவு ஸ்பெர்ம் வந்து இருக்கிறது இல்ல. இப்ப வந்து ஒரு ஸ்பெர்ம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து விந்தணுக்களின் குறைபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அளவுக்கு குறைவா இருக்கிறது, இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா விந்தோட இயக்கம், அதாவது மொட்டிலிட்டின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு சில விந்தணுக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீடா இருக்கும், ஒரு சிலர் வந்து அந்த அளவுக்கு வந்து மொட்டிலிட்டி இருக்காது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மார்பாலஜி. இப்ப வந்து பிறவியிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த விந்தணுல வந்து தலைப்பகுதி, உடல் பகுதி, வால் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைக்கு மேல ஆக்ரோசோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரோ மாதிரி ஒண்ணு இருக்கும். இது வந்து எதுக்காக இருக்குது அந்த ஸ்பெர்ம்ல அப்படின்னா ஓவம், அதாவது கருமுட்டையை தொலைச்சி உள்ள போறதுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. பொதுவா வந்து எத்தனை ஸ்பெர்ம் வந்து போனாலும் ஒரே ஒரு ஸ்பெர்ம் மட்டும்தான் கருமுட்டையை வந்து சேர்ந்து அப்ப வந்து குழந்தை பாக்கியத்தை வந்து கொடுக்குது. அப்ப அந்த ஒரு ஸ்பெர்ம் வந்து குவாலிட்டியா இருக்கிறத விட எல்லா ஸ்பெர்மும் வந்து குவாலிட்டியா இருந்தாதான் உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது, பிறக்கக்கூடிய குழந்தைங்க வந்து ஆரோக்கியமா இருக்கும். அப்ப வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விந்துவோட ஒண்ணுமே விந்து இல்லாம இருக்கிறது, அது வந்து அசூஸ்பெர்மியா அப்படின்னு சொல்றோம், ஆப்சன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம். அப்ப இந்த மாதிரியான ரீசன் வந்து விந்தணுக்கள்ல வந்து குறைபாடு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இப்ப விந்தணுக்களின் எண்ணிக்கை குறையிறதுக்கு என்னென்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நார்மலா ஒரு 40 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கல்ச்சர்ல பாத்தீங்கன்னா வேட்டி சட்டை அந்த மாதிரியான ஒரு உடை தான் இருந்தது. நம்மளுடைய கிச்சனும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வியல்கள்ல வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டோ, இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இண்டக்ஷன் ஸ்டவ்வா இருக்கட்டும், அப்புறம் மிக்சி, கிரைண்டர், அப்புறமா வந்து நம்ம ரெடி டு ஈட்டுன்னு சொல்லக்கூடிய எல்லா ஃபுட்டும் வந்து முன்ன வந்து கிடையாது. அப்போ வந்து அவங்க சுத்தி கிடைக்கக்கூடிய உணவுகளையும் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு எல்லாமே வந்து விதைகள் இல்லாம கிடைக்குது. இப்போ வந்து ஒரு பழம் சாப்பிட்டுட்டு அந்த பழத்தை எடுத்து நம்ம மறுபடியும் முளைக்க போடும்போது திரும்ப வந்து முளைக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மலடு இல்லாத விதைகள்னு சொல்லுவோம். ஆனா இப்ப வந்து அந்த ஃப்ரூட்ஸோட சதை அதிகமா இருக்கணும், விதை வந்து டிஸ்டர்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹைபிரிட், அப்புறமா வந்து எல்லாத்துலயுமே வந்து கெமிக்கல் இருக்கு. அப்போ வந்து ஃபுட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு ரீசனா இருக்கு. ரெண்டாவது வந்து ட்ரெஸ் ஏன் சொன்னேன் அப்படின்னா அந்த இடுப்பு பகுதியிலையும் அப்புறமா வந்து அந்த எதுக்காக வந்து விந்தணுக்கள் வந்து வெளியில கடவுள் நினைச்சிருந்தா அது உடம்புக்குள்ளேயே வச்சிருக்கலாம். ஆனா பாடி ஹீட்டுக்கு அது வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து விதைப்பைய வந்து ஆண்களுக்கு வந்து உடலுக்கு வெளியே இருக்கும். ஏன்னா வந்து உடம்பு ஹீட்டுக்கு வந்து அது இருந்ததுன்னா அதுல இருக்கக்கூடிய ஸ்பெர்ம் எல்லாமே வந்து டெஸ்ட்ராய் ஆயிரும். அதனால பாடி ஹீட் அப்படிங்கிறது வந்து இந்த ட்ரெஸ்ஸுனால என்ன ஆகுதுன்னா அது ரொம்ப அழுத்துறதுனால விந்தணுக்களின் குறைபாடு வந்து உண்டாக்கலாம். அடுத்து வந்து பாடி ஹீட். பாடி ஹீட் அதிகமாகிறதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நார்மலா நமக்கு ஃபீவர் வந்துருச்சுன்னா நமக்கு வந்து நம்மளுடைய உடல்ல வந்து டெம்பரேச்சர் அதிகமாகுது அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணலாம். ஆனா ஃபீவர் வந்து நம்ம உடம்புல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த ஃபீவர் பண்ணும். ஆனா நார்மலாவே நம்மளுடைய உடல் வந்து ஹீட்டா இருக்குது அப்படின்னா ஒரு உயிர் வந்து வாழ்றதுக்கு தகுதியே இருக்காது. எதுக்காக நான் இதை வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, ஹீட்டை வந்து அதிக பாக்குறதுக்கு காரணமும் நாம தான். இந்த உடல் சூடை பத்தி நம்ம வந்து நிறைய பேசலாம். ஏன் அப்படின்னா பாடி ஹீட் அதிகமானாலே வந்து ஸ்பெர்ம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும், அது டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிடும், அது வந்து ஆரோக்கியம் உள்ளதா இருக்காது. அடுத்ததா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய இப்ப வெளியில நல்லா சூடா இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததும் உடனே என்ன பண்ணுவோம், ஒண்ணு ஃப்ரிட்ஜ்ல இருந்து வாட்டர் எடுத்து குடிப்போம், இல்லைன்னா வந்து கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், அதாவது வந்து பெப்சி, கோக் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் நம்ம எடுத்து குடிச்சிட்டு இருந்தோம்னா அதுவும் வந்து பாடி ஹீட்டை வந்து அதிகப்படுத்தும். அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டுல நான்வெஜ் ஐட்டம்ஸ், இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடும் போது எண்ணெயில பொரிச்சது, அதிக காரமா இருக்கிறது, ஜங்க் ஃபுட்டு, இது எல்லாமே வந்து பாடி ஹீட்டை வந்து அதிகப்படுத்தும். அடுத்து வந்து தண்ணி ஒழுங்கா குடிக்காம இருக்கிறது நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு இதுதான். நம்ம உடம்புக்கு வந்து ஒரு நாளைக்கு 2ல இருந்து 3 லிட்டர் தண்ணி தேவை. ஆனா நிறைய பேர் வந்து 1 லிட்டருக்கு குறைவாகவும் தண்ணி குடிக்கிறதுனால உடம்பு வந்து வெப்பம் அடைகிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்து நிறைய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வெள்ளைப்படுதல். இது வந்து லேடிஸ்க்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஆனா ஜென்ஸுக்கு வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு யூரின்லேயே வந்து அது போக ஆரம்பிச்சிடும். அதனால உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் யூரின்லேயே வந்து வெளியில போயிடும். இதுவும் வந்து உடல் சூடு ஏற்படுறதுனால ஒரு காரணமா இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா உடல் சூடு அதிகமாகிறதுக்கு ஒரு முக்கிய ரீசன் வந்து தூங்காம இருக்கிறது. இப்ப நம்ம தூக்கத்தின் மூலமா நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, நம்ம அடுத்த நாளைக்கு நம்ம இப்ப போனை போனை வந்து நம்ம சார்ஜ் போட்டு யூஸ் பண்ற மாதிரி தான் நமக்கு தூக்கம். அது வந்து ஒழுங்கா இல்லை அப்படின்னா அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால நம்மளுடைய வேலைகளை செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம அந்த தூங்காம இருக்கும் போது நமக்கு வந்து பாடி வந்து ஹீட் ஆகுது. இனி ஒண்ணு என்ன அப்படின்னா, காலையில எழும்புனதுமே வந்து குளிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து குளத்துல போய் அமிழ்றதுதான் நாளடைவுல குளித்தல் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு சொல்லி பதார்த்த குண சிந்தாமணி அப்படிங்கக்கூடிய ஒரு நூல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா முன்னாடி அந்த குளத்துல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம காலை நனைப்போம், அப்புறம் முட்டி பகுதி நனையும், அப்புறம் இடுப்பு பகுதி, அப்புறம் தோல் பகுதி, லாஸ்டா தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா முங்கி குளிப்போம். இதுதான் வந்து குளிக்கக்கூடிய மெத்தட். ஆனா நாம இப்ப பாத்ரூம்ல வந்து குளிக்கக்கூடியது டைரக்டா தலையில தண்ணி கோரி ஊத்திடுவோம். இப்படி பண்றதுனால இந்த ராத்திரி முழுவதும் வந்து பித்தம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல மேலோங்கி இருக்கும். இப்ப நம்ம அந்த பித்தத்தை வெளியேற்றதுக்கு நம்ம வந்து இந்த குளத்துல எப்படி குளிக்கிறோமோ அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் காலு, முட்டி பகுதி, தோல் பகுதி, லாஸ்டா தான் தலையில தண்ணி ஊத்தி குளிக்கணும். ஆனா இப்ப அந்த மாதிரியான ஒரு இது இல்லாததுனால நமக்கு வந்து பாடி ஹீட்டு வந்து ஒழுங்கா வெளியில போறது கிடையாது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு லேட்டா வந்து குளிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம உடம்புல இருந்து பாடி ஹீட் வந்து குறையும். இப்ப காலையிலே வந்து குளிச்சோம் அப்படின்னா தங்கத்தை நல்லா சூடு பண்ணி உடனே தண்ணியில போட்டு அது உடனே குளிர்ந்துடும். அதே மாதிரி உடம்பு சட்டுன்னு கூலாகிறதுக்கு தான் நம்ம வந்து காலையில குளிக்கணும். அடுத்து வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக குளிக்கிறது எப்படின்னா வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா அதை உருகி குளிர பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரிதான் நம்ம உடம்பு வந்து ரொம்ப லேட் ஆகும். இது லேட் ஆகி நம்ம நைட்டு அந்த டைம்ல குளிச்சோம்னா நம்ம உடம்புல இருந்து பாடியில இருக்கக்கூடிய ஹீட் எதுவுமே வெளியில போகாது. இதுதான் வந்து குளிக்கக்கூடிய மெத்தட். சோ அதனால எல்லாருமே வந்து காலையில எழும்புனதும் குளிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தை பத்தி பேசணும் அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா அந்த மார்கழி மாதத்துக்கும் மருத்துவத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம பாடி ஹீட் அதிகமாகிறத பத்தி ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன் அப்படின்னா, இந்த பாடி ஹீட் அதிகமாகிறதுனாலதான் இன்னைக்கு குழந்தையின்மைக்கான பிரச்சனை நிறைய வருது. ஏன்னா கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய வெப்பத்தை நீக்கினாலே வந்து அந்த இடத்துல வந்து குழந்தை வந்து தங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரிதான் ஆண்களுக்கும் உங்களுக்கு வந்து சீக்கிரமா வந்து ஸ்பெர்ம் வந்து வெளியில வருது, உங்களால வந்து அந்த தாம்பத்தியத்துல வந்து ரொம்ப ஈடுபாடோட இருக்க முடியல அப்படின்னா அதுக்கு ரீசன் என்னன்னா பாடி ஹீட்டு தான். அடுத்து வந்து மன அழுத்தம், பதட்டம், பயம், இது மூணும் வந்து நீங்க எவ்வளவுதான் காலையில எழும்பி குளிச்சாலும், நிறைய தண்ணி குடிச்சாலும், ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணாலும், நல்லா தூங்கினாலும் இந்த மன அழுத்தம், பதட்டம், பயம் இது மூணு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பாடி ஹீட் தான் ஆகுமே தவிர உடம்பு வந்து கூல் ஆகவே ஆகாது. சோ அதனால பாடி ஹீட் அப்படிங்கிறது வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறையிறதுக்கு ஒரு மெயின் ரீசன். அடுத்து வந்து நம்மளுடைய ட்ரெஸ், அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, அப்புறம் தூங்காம இருக்கிறது. அடுத்து வந்து விந்துக்களின் இயக்கம் வந்து குறைவு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான போஷாக்கு நம்ம டெய்லி எடுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. இப்போ ஒரு விந்து வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து செலினியம், சிங்கு, துத்தநாகம், விட்டமின் இ இந்த மாதிரியான நிறைய சத்துக்கள் வந்து நமக்கு தேவை. அப்ப அந்த மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிடுறோமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. இப்ப வந்து ஒரு மாடர்ன் கல்ச்சர் வந்திருக்கு, மிட் நைட்ல சாப்பிடுறது, கண்ட நேரம், அதாவது எப்ப மாதிரி வந்து நம்ம உடம்பு வந்து அதுக்கு வந்து ஒத்துக்கா பத்தி.
நம்ம உடம்பு ஏத்துக்கா அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறதே கிடையாது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் இது வந்து டைரக்டா வந்து அஃபெக்ட் பண்றது ஸ்பெர்ம் தான். நம்மளுடைய பிளட்ல இருக்கக்கூடிய எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பிளேட்லெட்ஸ், WBC, RBC இது எல்லாம் வந்து ஆரோக்கியமா இருக்கணும் பிளட் அப்படின்னா. அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட் எதையுமே வந்து அஃபெக்ட் பண்ணாம இருக்கும். அடுத்து வந்து மது பழக்கம், போதை பழக்கம், சிகரெட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா நம்ம உடம்புல வந்து ஆல்கஹால் வந்து அதிகப்படுத்தும். இந்த ஆல்கஹால் எடுத்துக்கிறது. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு ரீசனா இருக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கை வந்து குறையிறதுக்கு. அடுத்து அசூஸ்பெர்மியா, டோட்டலா வந்து ஸ்பெர்ம் வந்து இல்லாம போறது, இது வந்து ஒரு குறைபாடு. பிறவியிலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த விதை பை விந்து இல்லாம இருக்கிறது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிறவி குறைபாடுன்னு சொல்றதா, இல்லைன்னா வந்து அவங்களுக்கு ஏதாவது அவங்க வயித்துல இருக்கிறப்பவே அது வந்து இதா அப்படின்னு சொல்லி தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இப்பெல்லாம் வந்து ஒரு குழந்தை கிடைக்காத அப்படின்னு சொல்லி வரவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு உடம்புல அந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனா ஸ்பெர்ம் இருக்காது, ஆனா ஸ்பெர்மே இருக்காது. இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ், தைராய்டு ஹார்மோன் வந்து ஒழுங்கா வந்து செக்ரீட் ஆகாம இருக்கிறது, பிட்யூட்டரி ஹார்மோன் அதுவும் வந்து தன்னுடைய செயல் வந்து ஒழுங்கா செய்யாம இருக்கிறது. இது எல்லாமே வந்து உணவு, நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், இதனாலதான் வந்து இதெல்லாம் உண்டாகுது. அடுத்து வந்து விந்தணுக்கள்ல வந்து நரம்பு விரிவு அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வெரிகோசில். ஒரு சிலருக்கு வந்து இந்த ஸ்க்ரோட்டம் வந்து நல்லா வீங்கி இருக்கும், அதுல இருக்கக்கூடிய நர்வ்ஸ வந்து நரம்பு விரிவு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா காற்றோ தண்ணியோ தங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அடிபடுறதுனால ஒரு சில அந்த இடத்துல அடிபட்டதுக்கு அப்புறம் எனக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேல் இன்ஃபர்டிலிட்டிக்கு ரீசன் ஆகுது. அடுத்து அதே மாதிரி இந்த கருக்குழாய் அடைப்பு மாதிரி அந்த விந்தணு குழாய் அடைப்பு, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா விந்துக்கள் வெளியில போக தடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து செய்யுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குழந்தையே வந்து அந்த ஸ்க்ரோட்டம், அந்த விதைப்பை வந்து இயங்காமலே இருக்கும். அது வந்து எப்பவுமே மூவ்மெண்ட்லயே இருந்துட்டு இருக்கும். அது வந்து இயங்காம அப்படியே இருக்கிறது. அடுத்து ஒரு சிலர் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே வந்து டயபெட்டிஸ் மெலிட்டஸ் வர்றது. இப்ப வந்து டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா நாம வந்து ஒரு 45 வயசுக்கு மேல, ஒரு 50 வயசுக்கு மேல அப்பதான் நோய் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கிடையாது. இப்ப வந்து குழந்தைங்கள்ல இருந்து அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது, நோய் அப்படிங்கிறது இந்த ஏஜ்ல இருந்து இந்த ஏஜுக்குள்ள இருக்கும் அப்படின்னு நாங்க படிச்சோம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. எந்த ஏஜ்ல வேணாலும் யாருக்கு என்ன வேணாலும் வரலாம். அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இந்த நோய்கள்லாம் உண்டாகுது. பிளட் பிரஷரை பொறுத்த வரைக்கும் நார்மலா நம்ம டென்ஷன் ஆயிட்டோம் அப்படின்னாலே நம்ம டோட்டலா வந்து கொலாப்ஸ் ஆயிடுவோம். அதிகமாயிடுச்சுன்னா நமக்கு யோசிக்கக்கூடிய திறன் இருக்காது, டென்ஷன் ஆயிட்டோம்னா கத்துவோம், அதுல வந்து ஒரு நிதானம் இல்லாம போயிடும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறையிறதுக்கு ரீசனா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிபிலிஸ். சிபிலிஸ் அப்படின்னு சொல்லும் போது இது வந்து ஹெச்பி சிபிலிஸ், இந்த பால்வினை நோய்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க பண்ணக்கூடிய அறியாமையிலையும் அஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய இந்த தவறுகள்னால என்ன ஆகுது அப்படின்னா அந்த நோய் அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க திருமணம் பண்ணிக்கிறவங்களுக்கும் கூட இருக்கிறவங்களுக்கும் நோய் என்ன ஆகுதுன்னா ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகுது. இப்போ வந்து நம்ம ஹெச்ஐவி இறக்கிறவங்களை பத்தி நிறைய பேர் வந்து வெளியில சொல்றது கிடையாது. ஆனா நாளுக்கு நாள் அதிகமாகவே தான் இருக்கே தவிர குறையிறது கிடையாது. இப்ப வந்து சிபிலிஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும், யூரின்ல வந்து அந்த வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது போயிட்டே இருக்கும், யூரின் ரொம்ப ஸ்மெல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளடைவுல நிறைய பேருக்கு பரவுறதா இருந்தாலும் அவங்களையே வந்து கொல்லக்கூடிய ஒரு நோய் வந்து இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா போதை பழக்க வழக்கத்தை பத்தி நான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இது வந்து இத ஸ்பெர்ம மட்டும் பாதிக்கிறது கிடையாது, நம்ம உடம்பு இன்டர்னல் ஆர்கன்னு சொல்றது லிவர், அப்புறமா வந்து கிட்னி, அப்புறம் ஹார்ட், அப்புறம் வந்து பேன்கிரியாஸ் அப்படின்னு சொல்லி மேஜர் ஆர்கன் எல்லாத்தையுமே வந்து அஃபெக்ட் பண்ணிடும். இப்போ வந்து ஒரு ஆர்கன் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்த ஒன்னும் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இந்த லிவரை பொறுத்த வரைக்கும் 7% அப்புறம் தான் பாதிப்பாயிரும் அப்படின்னு சொல்லி வெளியில தெரிய வரைக்கும். அதனால குடிக்கிறவங்கனாலும் சரி, புகை பிடிக்கிறவங்கனாலும் சரி, நான் நல்லா தான் இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு நீங்க வந்து மறுபடியும் உங்க உடம்ப நீங்க கெடுத்துக்கிறீங்க. அது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்ததான் வந்து இப்ப ரீசன்ட் டைம்ல நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அதிகமா வந்து வெயிட் லாஸ், ரெண்டாவது வந்து கொலஸ்ட்ரால். இது ரெண்டு பாத்தீங்கன்னா வெயிட் லாஸை பொறுத்த வரைக்கும் சாரி வெயிட் கெயின் ஆகுறது, வெயிட் வந்து அதிகமாக அதிகமாக பாடி மெட்டபாலிசம் என்ன ஆகும்னா இப்ப நார்மலா வந்து எல்லாருமே அவங்களுடைய ஹைட்டுக்கு ஏத்த வெயிட் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அதை விட கம்மியா கிடையாது, அதிகமா தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த வெயிட் வந்து கெயினா இருக்கிறது கொலஸ்ட்ராலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறைக்கிறதுக்கான ஒரு ரீசனா இருக்கு. அடுத்து மன அழுத்தம். இது நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னது, நிறைய பேர் வந்து ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஆனா வந்து மன அழுத்தத்திலே இருந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா அவங்கதான் உலகத்திலே ரொம்ப கஷ்டப்படுறதா நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள விட நம்ம ஒவ்வொருத்தரையும் நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் இந்த கொரோனா பீரியட் அப்புறம் நம்ம உயிரோட இருக்கிறதே பெருசு அப்படிங்கிறத நினைச்சிட்டுதான் நம்மளுடைய லைஃப்பை வந்து நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோமே தவிர தேவையில்லாத பத்தி நம்ம யோசிச்சே இருக்கக்கூடாது. இந்த ஸ்ட்ரெஸ் நம்ம ஏத்திக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம உடம்புல வந்து செரட்டோனின் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து கம்மியாயிடும். இது வந்து ஹாப்பி ஹார்மோன்.
இது வந்து எங்க செட் ஆகும்னா குடல்ல தான் செட் ஆகும். அப்போ வந்து நம்ம ஃபுட்டுக்கும் நம்ம மன அழுத்தத்துக்கும் நம்ம தூக்கத்துக்கும் என்ன பெரிய சம்பந்தம் இருக்கும்போது அதுவும் வந்து உடல்நிலையில வந்து பல பாதிப்புகளை வந்து கொண்டு போகுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு விதைப்பையில வந்து அடிப்பதுனால ஏன் ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறையுது அப்படின்னா, டோட்டல் வந்து இந்த ஸ்க்ரோட்டம் வந்து நிறைய லேயரால இருக்கும். அது வந்து அந்த விதைப்பையை நல்லா மூடி ஒரு காற்றோட்டத்தோட இருக்கணும், அது வந்து டெம்பரேச்சர்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா. அந்த இடத்துல அடிபடும் போது உங்களுக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து சித்தால வந்து நிறைய மருந்துகள் இருக்குதா அப்படின்னா, இங்க வந்து கொஞ்சமா ஸ்பெர்ம் இருக்கு, மொட்டிலிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு வந்து தாராளமா மருந்துகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸ்பெர்மே இல்லைன்னா அப்படின்னாலும் அதுக்கான மருந்துகளும் இருக்கு. அடிபட்டு வெரிகோசில் இருக்கு அப்படின்னா அதுக்கும் வந்து எக்ஸ்டர்னலா அப்ளை பண்றதுக்கும் இன்டர்னலா எடுத்துக்கிறதுக்கும் மருந்து இருக்கு. வெரிகோசில பொறுத்த வரைக்கும் கழற்சிக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா வீக்கம் வந்து குறைச்சி அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாதிப்பை வந்து சரி பண்ணக்கூடிய வேலையை வந்து செய்யும். ஏன் அப்படின்னா இது வந்து கழற்சிக்காய் பொடியை வந்து அந்த பவுடர் மட்டும் எடுத்துட்டு எக்கோட மிக்ஸ் பண்ணி எக்ஸ்டர்னலா வந்து அப்ளை பண்ணும்போது அந்த விதைப்பை வீக்கம் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து ஸ்பெர்ம் கவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஃபுட்டை வந்து எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். முதல்ல வந்து ஒரு ஸ்பெர்ம் வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு zinc, selenium, folate, vitamin D, அப்புறம் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், இது எல்லாம் வந்து தேவை. அப்ப நம்மளுடைய ஃபுட்டுல வந்து பயறு வகைகள் இருக்கும், தானியங்கள் இருக்கும். விட்டமின் டினா காலையில கொஞ்ச நேரம் வெயில்ல வந்து வாக்கிங் போகணும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்னா அது வந்து ஃபிஷ் எல்லாத்துலயுமே வந்து இருக்கு, பிளாக்சீட்ல இருக்கு. எக்கு டெய்லியும் வந்து ரெண்டு எக் எடுத்துக்கிறது நல்லது. இது வந்து செக்ஸ் ஹார்மோன் வந்து நல்லா வந்து அதிகப்படுத்தும். விட்டமின் இயும் புரோட்டீனும் அதுல நிறைய இருக்கிறதுல. அடுத்து வந்து வால்நட்டு, ஆல்மண்ட், பம்கின் சீடு, அதாவது பூசணி விதை, சன்ஃபிளவர் சீடு, இது எல்லாமே வந்து உங்களுடைய உணவுல தினமும் இருக்கும். இப்போ வந்து சித்த மருத்துவத்துல நாங்க வந்து என்ன கொடுப்போம் அப்படின்னா, நிறைய விதைகள் சேர்ந்த ஒரு பொடியை வந்து லேகியம் பண்ணி அதை வந்து அவங்க கொண்டு கொடுப்பாங்க. அடுத்து டெய்லி வந்து ஒரு பனானா, அதாவது செவ்வாழை பழம் வந்து சாப்பிடுறது நல்லது. இது வந்து நிறைய இருக்கும் செவ்வாழை பழத்துல. இது வந்து செக்ஸ் ஹார்மோனை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரெகுலேட் பண்ணும். அதை வந்து சரியான முறையில வந்து அவங்களுக்கு வந்து பாதிப்புல இருந்து வெளிவரதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை அப்படிங்கிறது வந்து வெப்பத்தை வெளியேற்றக்கூடிய ஒரு இலை. இதையும் வந்து டெய்லியும் ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிறது நெல்லிக்காய் ஜூஸ் தான். டெய்லி வந்து ஒரு நெல்லிக்காய், அது கூட கொஞ்சம் பெப்பர், ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள், ஒரு சின்ன இஞ்சி, கொஞ்சமா வந்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு டெய்லி காலையில நீங்க எடுத்துட்டு வரும்போது உங்க பாடி ஹீட் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். அது வந்து கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து வந்து சாப்பிடக்கூடிய உணவுகளை நீங்க அவாய்ட் பண்ண வேண்டியது ஜங்க், எண்ணெயில பொரிச்சது, ஆல்கஹால் இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து அவாய்ட் பண்ணணும். இப்ப வந்து ஷார்ட்டா வந்து சித்த மருத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசீஸ வந்து மெயினா சொல்லிடுவாங்க, இதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி நான் வந்து ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பால்வினை நோய்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா மொத்தம் வந்து 23 நோய்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஒரு 5 டிசீஸ் நான் வந்து ஷார்ட்டா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து சிபிலிஸ். சிபிலிஸை பொறுத்த வரைக்கும் இந்த நோய் வந்தவங்களுக்கு அது வந்து பெரிய பாதிப்பு உண்டு பண்ணி அவங்க மனைவி அவங்களுக்கு அந்த பாதிப்பு வந்து உண்டு பண்ணும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு டாக்ஸிக் நச்சு, அவங்க உடம்புல வந்து பாய்சன் வந்து உடம்புல வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா வந்து உடம்பு எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சிடும். அதே மாதிரிதான் கொழுப்பு நோய். ஸோ அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடுகு கொப்பளம்னு சொல்லுவாங்க. அந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கடுகு மாதிரி நிறைய கொப்பளங்கள் வந்து அதுக்கப்புறம் அது வந்து பெரிய புண்ணி அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பாதிப்பை வந்து உண்டு பண்ணும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மேகப்புண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தீப்பட்ட மாதிரி ஒரு சில புண்ணு இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கிளீன் பண்ணி மெடிசன் வச்சா அது வந்து தீராது அப்படின்னு சொல்லியே வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த இடத்துல புண்ணு வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு நாளடைவுல வந்து வெயிட் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னா நோய் வந்து தீராது. சரியா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸ் பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து நோய்களை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து சித்த மருத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா ரசம் கந்தகம் மெடிசின் வந்து கொடுப்பாங்க. இந்த ரசமும் கந்தகம் வந்து பாத்தீங்கன்னா சக்தி மாதிரி ஆக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்துகள் தான் இந்த மாதிரியான நோய்கள் வந்து அதிகமா வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து முருங்கை விதை பொடி. இந்த முருங்கை இலை, முருங்கை விதை, பாதாம் பருப்பு, flax seed, pumpkin seed, sunflower seed, almond, walnut இது எல்லாத்தையுமே ஈக்குவல் அமௌண்ட் எடுத்து நல்லா இளவரப்பு வறுத்து பவுடர் பண்ணிட்டு பால்ல வந்து எடுத்துக்கலாம். இதை விட ஒரு முக்கியமான ஒரு சூரணம் அப்படிங்கிறது வந்து ஓரிதழ் தாமரை சூரணம். செடி வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரொம்ப ரேரு. ஏன்னா வந்து ஒரு இதழ் மட்டும்தான் இருக்கும். அது வந்து அந்த செடி ஃபுல்லா கலெக்ட் பண்ணிடணும். அதோட இலைகள், வேரு மொத்த செடியை கலெக்ட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிட்டு அதை வந்து நல்லா காய வச்சதுக்கு அப்புறமா அது கூட வந்து முருங்கையும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுட்டு அதையும் வந்து பால்ல கலந்து எடுத்துக்கலாம். அடுத்தது அமுக்கரா சூரணம். இந்த அமுக்கரா சூரணம் வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கு வந்து பலம் கொடுக்கக்கூடிய ஒரு சூரணமா இருக்கு. அது வந்து லேகியமாகவும் வந்து கிடைக்குது. அடுத்து இந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு மருந்து வந்து சித்த மருத்துவத்துல இருக்கு. இப்ப வந்து அசோஸ்பெர்மியான்னு சொல்றவங்களுக்கு மருந்து கொடுத்து கூட நிறைய பேருக்கு வந்து ஸ்பெர்ம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ வந்து நம்ம மருந்து எடுத்துக்காம இதுல வந்து மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. உங்க உடம்புல நீங்க வந்து பண்ணக்கூடியது என்னன்னா படிக்கிட்ட பண்ணிட்டு நீங்களும் ஒரு சில பழக்க வழக்கங்களை நீங்க மாத்திக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலோட கொண்டு போகணும். தினமும் காலையில எழும்புறதுல இருந்து வாக்கிங் போறதுல இருந்து எக்ஸசைஸ், பிராணாயாமம், அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாம இருக்கிறது, அடுத்து ஃபுட்டுல வந்து ஒரு சில சேஞ்சஸ், அப்புறம் நைட் நல்லா தூங்குறது, இது எல்லாம் வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா வந்து இந்த ஆண்களுக்கு சிந்தனை குறைபாடு நீங்கி எந்த ஒரு பிரச்சனை இல்லாம வந்து சரி செய்ய முடியும். Thank you. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க.
மேடம் கட் ஆயிடுச்சு.
ஏதாவது டவுட் ஏதாச்சும் இருக்கா?
இல்ல மேடம் கேக்குதா?
கொஞ்சம் சத்தமா பேசுங்க, எனக்கு கேட்க மாட்டேது.
Okay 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 okay. நான் சவுண்டா தான் பேசுறேன். போனு உங்களுக்கு மைக்ரோஃபோன் பர்மிஷன் இது போன்ல வந்து செட்டிங்ஸ் ஆன் பண்ணுங்க. இது சவுண்ட் இருக்கும் பாருங்க சைட்ல, மொபைல் செட்டிங் சைட்ல 3 டாட் இருக்கா?
நான் பேசுறது ஒழுங்கா கேட்கலையா?
தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு, அதெல்லாம் தெளிவா இருக்கு, அதெல்லாம் தெளிவா இருக்கு. நல்லா இருந்தது, நல்லா பேசியிருந்தீங்க, நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. கேமரா மட்டும் ஆஃப் ஆயிருச்சு இப்போ கரண்ட்லி. சரி, okay, thank you so much, முடிச்சுக்கலாம். Thank you, thank you. நல்லா இருந்தது, நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. Thank you so much, முடிச்சுக்கலாம். Thank you.